ஜப்பானியர்கள் இந்த உலகத்துக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஒன் ஸ்டார் ரெவல்யூஷன், ஹைக்கூ, ஹரிகாத்தோ, எப்படி போராடி மேலே ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய படம் தான் காட்ஸில்லா மைனஸ். அவர்கள் கொடுத்த ரொம்ப முக்கியமான பொக்கிஷம் அல்லது ரகசியம்னு பார்த்தீங்கன்னா இகிகாய் புத்தகம் தான். நீண்ட ஆயுளுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வதற்கான ஜப்பானிய ரகசியம் அப்படிங்கிறது அந்த புத்தகத்தினோட தலைப்பே. Secret to a long and happy life எப்படி முடியும் அப்படிங்கிறது இந்த புத்தகம் விளக்குது. நிறைய பேருக்கு இந்த புத்தகம் படிக்கணும்னு ஆசை, ஆனால் படிக்க முடியல. வெறும் ஒன்றரை மணி நேரத்தில் நம்மளுடைய ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் ikigai, a passion that gives value to your joy and life, இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஐந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் மூலமாக. Starting small, releasing yourself, harmony and sustainability, the joy of small things, being here and now. தமிழில் சிறியதாக தொடங்குங்கள், உங்களை வெளிக்கொணருங்கள், உங்களுக்கு நிம்மதியை கொடுங்கள் என்று இந்த வகுப்பில் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம்.